Tricks கதைப்போமா சீரீஸில் நாம் வந்து கதைக்க போகிறது நம்பிக்கை. நம்பிக்கை அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத பற்றியும், அந்த நம்பிக்கை வந்து யாரிடத்தில் வந்து வைக்கணும், யாரிடத்தில் வைத்தால் அந்த நம்பிக்கை வந்து உண்மையானது அப்படிங்கிறத பற்றியும் வந்து நம்ம வந்து சொல்லலாம். இன்னும் நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனலை பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, நம்ம வந்து நம்பிக்கை பற்றி பேசலாம். நம்பிக்கை. இப்போ நம்பிக்கை அப்படிங்கிறது மற்றவர்களிடத்தில் நீங்கள் வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம மேலே நம்ம வந்து நம்பிக்கை வந்து வைக்கணும். அந்த நம்பிக்கை ஏதாவது ஒரு சிறிய விஷயத்துக்கானது மட்டும்தான் இருக்கணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. பெரிய விஷயமா இருக்கலாம், சிறிய விஷயமா இருக்கலாம். நம்பிக்கை அப்படிங்கிறது வந்து எல்லா இடத்துலையுமே வந்து நம்ம வந்து வைக்கணும். உதாரணமாக பார்த்தீங்கன்னா, ஒரு மான் இருக்குது. பக்கத்துலேயே வந்து மானை வேட்டையாடக்கூடிய சிங்கம், புலி அதெல்லாம் இருக்குது. அந்த புலி வந்து வேட்டையாட வந்து பார்த்துருச்சு, மானை வேட்டையாட தயாராக இருக்குது. அந்த மான் வந்து நம்ம வந்து என்னதான் சிங்கம் அதை வந்து சாப்பிட்ரும் அப்படின்னு நினச்சாலும், நாம் எப்படியாவது தப்பிச்சிருவோண்டா அப்படிங்கிற நம்பிக்கை அது இடத்துல வந்து வேணும். அதே மாதிரி தவளை இருக்குது. தவளை வந்து தத்தி தத்தி தண்ணியில் இருக்கும், தரையில் இருக்கும். எப்படியாவது மேலே போயிடணும் அப்படிங்கிறது இடத்துல மலை மேலே ஏறி போயிடணும் அப்படின்னு தவளை வந்து நம்பிக்கை வந்து வைக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, உங்களிடத்தில் நீங்கள் எப்படி நம்பிக்கை வைக்கலாம்? எடுத்துக்காட்டாக ஒரு பெரியவர் இருக்கார், ரொம்ப ஏழ்மையானவர். அடுத்து அங்கே கூடவே வந்து அந்த ஊர்லேயே வந்து ஒரு பெரிய பணக்காரர் வந்து இருக்கார். பெரியவருக்கு வந்து விவசாயம் பண்ணிகிட்ருக்கிறாரு, ரொம்பவே கஷ்டம். அந்த விவசாயத்தை வந்து அவரால் தொடர்ந்து பண்ண முடியல. அப்படி பண்ண முடியாத இருக்கிற சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா, அவர் நம்மளுக்கு காசு இல்லையே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டார். ஆனால் நம்மளுக்கு நம்பிக்கையை மட்டும் இழக்கக்கூடாது அப்படின்னு அந்த பெரியவர் நினைக்கிறாரு. அவர் நினச்சதுனாலேயே என்னவோ அந்த செல்வந்தர் வந்து பெரியவருக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறாரு. அப்போது நீங்கள் நம்பிக்கை வச்சீங்க அப்படின்னா காலங்கள் வந்து ஆனாலும் கூட, சிறு காலங்களில் நிறையா டேஸ் ஆனால் கூட, நிறைய காலங்கள் ஆனாலும் கூட, கண்டிப்பாக நீங்கள் எதன் மேலே நம்பிக்கை வைக்கிறீங்களோ அதை கண்டிப்பாக வந்து நீங்கள் அடைஞ்சே வந்து தீருவீங்க.
அதனால் கண்டிப்பாக எல்லாருமே வந்து மற்றவர்கள் மேல் நம்பிக்கை வைத்ததை விட உங்கள் மேல் நீங்கள் நம்பிக்கை வையுங்கள். அப்போது நீங்கள் எதை நோக்கி பயணிக்கிறீங்களோ அதை கண்டிப்பாக வந்து அடைஞ்சிருவீங்க. நம்பிக்கைங்கிறது வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பாக தன்னம்பிக்கை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்பிக்கையை மட்டும் விட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் வந்து எதுவுமே வந்து பண்ண முடியாது. ஓகேங்களா? ஏன்னா வந்து நம்பிக்கை இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து எதிர்மறையான எண்ணங்கள் வந்து உங்ககிட்ட வந்து வர ஆரம்பிக்கும். நீங்கள் நம்பிக்கையாக இருந்தீங்கன்னா ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க வந்து நெகட்டிவாக உங்ககிட்ட பேசினாலும் கூட நம்பிக்கை இருக்கும்போது அது உங்கள் காதில் வாங்கினாலும் கூட வாங்காமல் பாசிட்டிவ் மட்டும் எடுத்துகிட்டு அவங்க சொல்கிறது நெகட்டிவில் வந்து ஒதுக்கிடுவீங்க. ஆனால் நம்பிக்கை இல்லாமல் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா ஈஸியாக உங்களுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட அந்த நெகட்டிவ் எனர்ஜி எல்லாத்தையுமே வந்து செலுத்திடுவாங்க. அதனால் தன்னம்பிக்கை அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நமக்கு கை இருந்தால் தான் நம்மளால் சாப்பிட முடியும், வேலை பார்க்க முடியும். அதே மாதிரி தன் கையே தனக்கு உதவி. நீங்கள் நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து வாழ்க்கையிலையும் சரி எல்லா விஷயத்துங்கள்லையுமே வந்து முன்னேற முடியும். ஓகேங்களா? கமெண்ட் பண்ணியிருக்காங்க பஜாத் மராட்டி, ஹலோ, எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப நன்றி கமெண்ட் பண்ணதுக்கு. நீங்கள் எதில் வந்து நம்பிக்கையை வந்து செலுத்தணும்? ஒரு தொழில் செய்கிறீங்க, அந்த தொழிலில் வந்து நஷ்டம் வந்து வந்துட்டுருக்குது. அந்த தொழில் நஷ்டத்திலிருந்து மேலே கொண்டு போகணும் அப்படின்னா நீங்கள் என்ன வைக்கணும்? ஃபஸ்ட்டு நம்பிக்கை வைக்கணும். நம்ம போய் அவங்கக்கிட்ட காசு கேட்குறோம், இவங்கக்கிட்ட காசு கேட்குறோம், எல்லாருக்கிட்டையும் காசு கேட்டு அவங்க வந்து வைக்கலையே அப்படின்னு தோண்டி விடக்கூடாது. ஒரு வழி இல்லைனாலும் இன்னொரு வழி இருக்கும். ஆண்டவன் வந்து ஒரு கதவை மூட போது இன்னொரு கதவை கண்டிப்பாக திறந்து வைப்பாங்க. அந்த மாதிரி கண்டிப்பாக நமக்குன்னு உதவி செய்கிறவங்க இருப்பாங்க. அதில் வந்து கண்டிப்பாக நம்பிக்கை இருக்கணும். உங்களுக்கு உங்களுடைய நண்பர்கள் மேலே நம்பிக்கை இருக்கா? கண்டிப்பாக தாராளமாக நண்பர்கள் மேலே நம்பிக்கை வைங்க. கடவுள் மேலே நம்பிக்கை இருக்கா? தாராளமாக கடவுள் மேலே வந்து நம்பிக்கை வைங்க. ஆனால் உங்கள் மீது நூறு பர்ச நூறு சதவீதம் வந்து நம்பிக்கை வந்து வைக்கணும். உங்களோட நண்பர்களோ உறவினர்களோ அவங்கக்கிட்ட நீங்கள் நூறு பர்சன்ட் நம்பிக்கை வைக்கும்போது உங்கள் மேலே நீங்கள் வந்து அதில் விட இருநூறு பர்சன்ட் நம்பிக்கை வைக்கணும். ஒரு தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து முழு முயற்சியோடு, உத்வேகத்தோடு, நம்பிக்கையோடு நீங்கள் செயல்பட்டாலே வந்து போதும். சிஸ்டர் நமஸ்காரம். நமஸ்காரம் என்டிஆர் ரவுடி ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நமஸ்காரம். ரொம்ப ரொம்ப ஹாப்பி எல்லாருமே வந்து கமெண்ட்ஸ் பண்ணுறது. இப்போ நம்ம ஒரு நாலு லைவ் போட்டிருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருமே வந்து கமெண்ட்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க. ரொம்பவே ஹாப்பி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எந்த விஷயத்தில் வந்து அதிகமாக நம்பிக்கை வைப்பீங்க? ஒரு கார் வாங்கணும்னு நினைக்கிறோம், ஒரு பைக் வாங்கணும்னு நினைக்கிறோம். ஹாய் வினய்ராஜ், ஹாய்.
Next love from Bihar. Thank you, thank you N T R rowdy baby. Thank you bro, thank you. எல்லாரும் வந்து எப்படி இருக்கீங்க? இந்த நம்பிக்கை வந்து உடைந்து விடாமல் நம்பிக்கை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து மாறிட்டே வந்து போயிட்டுருக்கோம். Vinayaraj, where are you from? Coimbatore. Okay. இந்த லைவ் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கார்டன் ட்ரிக்ஸில் நிறையா கார்டனிங் வீடியோஸ் எல்லாம் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். Sister, you know Bihar? Yes brother, I know Bihar. Bihar வந்து தெரியாமல் இருக்க முடியுமா? ஓகே, இந்தியாக்குள்ளே இருக்குது. வேறு என்ன கேள்வி இருக்குது உங்களுக்கு? ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருமே கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கு. நீங்கள் வந்து நம்பிக்கை வைக்கிறீங்க அப்படின்னா அந்த நம்பிக்கை வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா, உங்களுடைய பாதையை வந்து நோக்கி போயிட்டே இருக்கணும். உங்கள் பாதை வந்து கரெக்டான வழியில் போயிட்டே இருக்கணும். அதை தொடர்ந்து நீங்கள் வந்து நம்பிக்கை வந்து வைக்கணும். ஒரு கோர்ஸ் ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னா அந்த கோர்ஸில் பேரண்ட்ஸ் வந்து நம்மளை வந்து ச நம்ம ஒரு கோர்ஸ் வந்து ஜாயின் பண்ணுறோம். பேரண்ட்ஸ் வந்து நம்மளை வந்து இந்த கோர்ஸ் படி நல்லாயிருக்கும்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்னா, என்ன அவங்க நான் சொல்லி தான் நான் இந்த கோர்ஸ் வந்து இது பண்ணிட்டேன், எனக்கு ரொம்ப பிடிக்கல, நான் வந்து இந்த கோர்ஸே பிடிக்கல அப்படிங்கிறத விட நம்பிக்கையாக முழு மூச்சாக நீங்கள் வந்து அதை வந்து படிக்கலாம். கண்டிப்பாக வந்து நல்லாயிருக்கும். ஸோ நம்பிக்கை அப்படிங்கிறது உங்களிடத்தில் நீங்கள் உங்கள் மேல் தான் வந்து வைக்கணும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? இதுதான் நம்ம இன்றைக்கி பேசுனது. நம்பிக்கைங்கிறது உங்களிடத்துல வைங்க. நம்பிக்கை வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து மேலும் மேலும் உங்களோட கோலை வந்து அச்சீவ் பண்ணி போயிட்டே இருப்பீங்க. N T R rowdy, south people are very humble. Thank you bro, thank you. வேறு ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்தாலும் சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம கார்டன் Tricks சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? கார்டனிங் வீடியோஸ் மட்டும் இல்லாமல் நிறைய மோட்டிவேஷ்னல் வீடியோஸும் வந்து கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக வந்து மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? வேறு ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருக்குமே பெரிய நன்றி. ஓகேங்களா? வினய்ராஜ், என்டிஆர் ரவுடி பேபி எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நன்றி ப்ரோ. Thank you. வேறு ஏதாவது கொஸ்டின்ஸ் இருக்கா உங்களுக்கு? எல்லாருமே நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்னுங்கிறதையும் மறக்காமல் சொல்லுங்கள்.
உதவி அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். உதவிங்கிறது என்னது? உதவிங்கிறது மற்றவங்களுக்கு நம்ம செய்யக்கூடிய பொருளோ, பணமோ, காசோ வந்து கிடையாது. ஒரு கரெக்டான சந்தர்ப்பத்தில் நீங்கள் அவங்க கூட இருக்கீங்க அப்படின்னாலே அதுவே வந்து ஒரு மிகப்பெரிய உதவி அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் உங்கள் நண்பர்கள் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க கூட போய் நின்னாலே போதும், அதுவே அவங்களுக்கு வந்து பெரிய உதவியாக வந்து இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே வந்து உ உதவி பண்ணுங்க. உங்களால் முடிஞ்சது வந்து அவங்களுக்கு செய்யுங்க. பக்கபலமாக எல்லாரும் கூடவும் இருங்க. உங்களுக்கு தேவையானதை வந்து கண்டிப்பாக வந்து கடவுள் உங்களுக்கு வந்து கொடுப்பாரு. அந்த நம்பிக்கையை வந்து என்றைக்குமே வந்து விட்டுறாதீங்க. ஒரு கோலை வந்து நம்ம அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து தன்னம்பிக்கை இருக்கணும். உதவி வந்து இருக்கலாம், நம்ம கூட இருக்கிறவங்க உதவி இருக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து நிறைய விஷயங்களை நீங்கள் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணணும். நெக்ஸ்ட்டு வரக்கூடிய எல்லா தடைகளையும் வந்து நீங்கள் வந்து அடிச்சு போகிற மாதிரி வந்து ரொம்ப வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். நிறைய விஷயங்களை வந்து பிலீவ் பண்ணணும். இந்த மாதிரி வந்து நிறையா இருக்குது. ஸோ நீங்களும் வந்து உங்களோட லைஃப்பில் வந்து நிறையா பேருக்கு வந்து உதவி பண்ணணும், அதுவும் தன்னம்பிக்கையோடு உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லி நானும் வந்து கேட்டுக்கிறேன். இன்றைக்கி இந்த பதிவில் தன்னம்பிக்கையை பற்றி பார்த்துட்டு இருந்தோம். கமெண்ட்ஸ் பண்ண எல்லா நல்லுள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த கமெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே நான் ரிப்ளை பண்ணேன்னு நினைக்கிறேன். ரிப்ளை பண்ணியாச்சு. Love you from Bihar. Okay, thank you. Where are you from? Coimbatore. நான் வந்து Coimbatore. Sister, you know Bihar? ஆ, Bihar வந்து கண்டிப்பாக தெரியும் ப்ரோ. இந்தியாக்குள்ளே தானே இருக்குது. நெக்ஸ்ட் வந்து South people are very humble. Thank you so much. எல்லாருமே ஹம்பிள் தான், எல்லா பீப்புளுமே வந்து ஹம்பிள் தான். ரொம்ப ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட்டு நீங்களாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம நம்பிக்கை அப்படிங்கிற சீரீஸ் பற்றி பார்த்துட்டோம். ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்தால் வந்து போஸ்ட் பண்ணுங்கள், நம்ம வந்து ரிப்ளை பண்ணிக்கலாம் கமெண்ட்ஸ்க்கு. கமெண்ட்ஸ் ரிப்ளை பண்ணிவிட்டா நம்ம லைவ் வந்து முடிச்சுக்கலாம். ஏதாவது கமெண்ட்ஸ் இருக்கா? எல்லோரும் எப்படி இருக்கீங்க, என்ன பண்ணிகிட்ருக்கீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் சொல்லுங்கள். Do you visit Rameswaram temple? No bro, I could not see Rameswaram temple. Can you speak in English please? Ah yes bro, I can.
கறிவேப்பிலை செடியில் வீட்டில் வளர்க்கலாமா வளர்க்கக்கூடாதா? கறிவேப்பிலை செடி எல்லா செடியுமே நம்ம வந்து வீட்டில் வந்து கண்டிப்பாக வந்து வளர்க்கலாம். கருவேப்பிலை செடி தான் வளர்க்கணும் அப்படிங்கிறது வந்து இல்லை. பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க கருவேப்பிலை செடி வீட்டில் வளர்க்கக்கூடாது அப்படின்னு. கண்டிப்பாக கருவேப்பிலை செடி வந்து வளர்க்கலாம். ஏன் வந்து கருவேப்பிலை செடி வளர்க்கக்கூடாது அப்படிங்கிறாங்கன்னா, அது வந்து கீழே வந்து படராது, மேலே வந்து உயரமாக போகும். அந்த உயரமாக போகும்போது எதாவது காற்று கீது அடித்தா கீழே விழுந்துரும் அப்படிங்கிற ஒரு இதாக தான் வந்து கருவேப்பிலை வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் மரங்களில் ஒரு சயின்டிஃபிக் ரீசனும் இருக்குது. மரங்கள்ல இருந்து அதிகப்படியான கார்பன் டை ஆக்சைடு வந்து நைட் டைமில் வந்து ரிலீஸ் பண்ணும். அதனால தான் வந்து நம்ம அடியில் போய் நின்னோம்னா நம்மளுக்கு ப்ரீத்திங் இஷ்யூஸ் வரும். அதனால தான் கருவேப்பிலை செடி வளர்க்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. எங்கள் வீட்லேயுமே கருவேப்பிலை செடி இருக்குது. மரம் தானே, கண்டிப்பாக வளருங்க. நம்மளுக்கு இயற்கைக்கு நம்மளால் முடிஞ்ச மரங்களை கண்டிப்பாக வளர்க்கலாம். கண்டிப்பாக வளருங்க. வீட்டுக்கு பேக் சைடு வைங்க. I think Tamil and San similar. N T R rowdy baby, Tamil and Sanskrit are சிமிலரா? No bro, Tamil and Sanskrit language are different. Do you visit Rameswaram temple? No, I could not visit Rameswaram temple. Can you speak in English please? Yes, I can. Thank you, thank you so much bro. Thank you friends, இவ்வளோ கமெண்ட்ஸ் வந்து வந்ததுக்கு. கண்டிப்பாக கருவேப்பிலை செடியெல்லாம் வீட்டில் வளர்க்கலாம், வளர்த்து பாருங்கள். ஓகேங்களா? நானுமே நம்ம GARDEN Tricks சேனலில் கருவேப்பிலை செடியெல்லாம் போட்டிருக்கேன். வீட்டுக்கு ஃப்ரண்ட்லேயே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வளர்த்து பாருங்கள். நெக்ஸ்ட்டு ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்ததுன்னா வந்து கண்டிப்பாக கேளுங்க. நெக்ஸ்ட் ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தாலுமே கேளுங்க. ஓ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் கொஸ்டின்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஓகே, கண்டிப்பாக வந்து okay friend, thank you friends, இவ்வளோ பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. உங்களோட கமெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. மறக்காமல் உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்டிஆர் ரவுடி பேபி, நீங்கள்லாம் வந்து நம்ம சேனலை வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க ப்ரோ. ஓகே, நாளைக்கு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். Bye friends. Thank you, thank you so much.